நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டம் என்பது மாற்றத்துக்கு மிகவும் தகுதி வாய்ந்த ஒரு காலமாக இருக்கிறது. இப்போ ஒரு ஐம்பது வருஷம் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஐம்பது வருஷம் ரெண்டாயிரத்தி ஒரு எழுபது கணக்கு வச்சுக்கோங்க. அங்கேருந்து இப்போ இருபத்தைந்து வரைக்கும் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மாற்றம் என்பது வேறு எப் எந்த காலகட்டத்திலும் இல்லாத ஒரு பெரிய மாற்றம். அதாவது இதே ஒரு ஒரு நூறு நூற்றம்பது வருஷம் முன்னாடி போனீங்கன்னா, அந்த நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய சேஞ்சஸ்லாம் இல்லை, பெரிய சேஞ்சஸ்லாம் இல்லை, அது ஒரே மாதிரி தான் இருந்திருக்கும். இந்த உலகம் ஒரே மாதிரி தான் இருந்தது. இப்போது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சயின்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாற்பது அந்த காலகட்டத்தில் சயின்ஸ் டெவலப்மெண்ட், அதாவது அறிவியல் வளர்ச்சி மிக அதிகமாக இருந்ததுனால, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் சொல்லக்கூடிய தொழில்நுட்பம், தொழிற்சாலைகள் அதிகமாக வந்ததுனால மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாச்சு. அதனுடைய வந்து மனித மனதனுடைய மாற்றங்கள் வந்து மிக அதிகமாக இருந்தது. ஒரு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி சரியாக ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற மனிதன் அங்கே அன்றைக்கி இருக்கிற மனிதன் அந்த காலகட்டத்தில் இருந்த மனிதர்களை பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல் நலம், மனநலம், குடும்ப நலம், சமூக நலம், ஆன்மீக நலம் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு தேர்ந்த முதிர்ந்த ஒரு தன்மையில் இருந்தது. அதாவது பொருட்களும் வசதிகளும் கம்மியாக இருந்துச்சே வழிய அவர்கிட்ட இருந்த ஒரு தங்களோடு தங்களுக்கு இருந்த இணக்கத்தன்மை என்பது மிகவும் அதிகமாக இருந்தது. இயற்கையோடு இருந்தது, மனிதர்களோடு இருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா மிகவும் அற்புதமாக இருந்தது. அற்புதமாக இருந்ததுன்னா அப்பயும் நிறைய குழப்பங்கள் சமூக ரீதியாக இருந்தது. ஆனால் தனிப்பட்ட மனிதனை இன்றைக்கி இருக்கிற ஒவ்வொரு இண்டிவிஜுவலை பார்க்கும்போது, அப்போ இருந்த ஒரு தனிப்பட்ட மனிதனை பார்க்கும்போது அவனுடைய இப்போ இப்போ என்ன சொல்கிறாங்களா ஆராய்ச்சியில் ஹாப்பினஸ் கோஷன்ட் ஹெச்கியூ அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்க நீ அப்படின்னு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உறுதியாக நம்மை விட துன்பங்கள் கம்மியாகவும் மகிழ்ச்சி அதிகமாக இருந்திருக்கிறாங்க. நிறைய ஏற்றத்தாழ்வுக்கு மத்தியிலும் கூட.
முரண்களுக்கு மத்தியிலும் கூட இன்றைக்கி நிலைமை, இன்ற இன்ற நிலையை எடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம டைட்டில் என்ன போட்டிருக்கோம்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு, செயற்கை நுண்ணறிவு. என்னடா செயற்கை நுண்ணறிவுனா புதுசாக வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் புதுசாக வந்ததெல்லாம் இல்லை. மனிதன் என்பவன் மேன் is a simulation அப்படின்னு ஃபிசிசிஸ்ட் சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஏதோ ஒருவர் இயக்குகிறார், யாரோ ஒருத்தர் இயக்குறாங்க, ஒரு மனிதனாக அவங்க, அதாவது ஏதோ ஒன்று இயக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது ஏறக்குறைய தொண்ணூறு பர்சன்ட் உண்மை. எப்படி அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்னென்னா, ஒரு ஒரு தகவல், அதாவது ஒரு சித்த மருத்துவத்தை பற்றி தகவல் வேணும் அப்படின்னு டைப் பண்ணால் அதுக்குள்ளே அந்த ஆர்டிஃபிஷியல் செயற்கை நுண்ணறிவில் நிறைய தகவல்கள் இருக்குது. யார் யார் என்னென்ன கண்டுபிடிச்சாங்க, போகர் ஏழாயிரம், அகத்தியருடைய பாடல்கள், காளிங்கரோட பாடல்கள் எல்லாத்தையும் தொகுத்து ஒரு பிரச்சனைன்னு டைப் பண்ணிங்கன்னா அதுக்கு நிறைய இன்ஃபர்மேஷனை, தகவலை அதை உள்ளே போட்டு வச்சதுனால அதை எடுத்து உங்களுக்கு கன நேரத்தில் டக்குன்னு கொடுத்துருது. இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நம்ம வந்து பதிவு போட்டு வச்சுருக்கோம் அதில். அதாவது ஒட்டு மொத்தமாக அந்த சர்ச் இன்ஜின் சொல்லக்கூடிய நம்ம தேடுதல் ஒரு வலைதளத்தில் போய் எடுத்துகிட்டு வந்து அந்த இதில் கொடுக்குது. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய chat GPT, deep deep C போன்ற விஷயங்கள்லாம் மிக வேகமாக வந்துட்டுருக்கு. இப்போ ஏஐஏ போயிடுச்சு, ஏஜிஐன்னு ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்னு வந்துருச்சுன்றாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் கியூஆர் கோடுக்கு பதிலாக ஐஆர் கோடு வருன்றாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய என்னென்னா, ஒரு ஒரு முன்னோட்டம் முதல்ல சொன்னேன். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மனிதனுடைய மனநலம் மிகவும் முக்கியம். மனநலம் இப்போ இருக்கிற மனிதனுக்கு இல்லை. அப்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்னென்னா, எல்லா தகவல்களும் வைத்துக்கொண்டு அந்த தகவலை வந்து கேட்கும்பொழுது, நம்ம ஒரு தகவல் கேட்கும்போது அது அப்படியே உள்ளே சொல்லுது. அதை வைத்துக்கொண்டு டிசைன்ஸ் பண்ணலாம், மேக் பண்ணலாம், வீடியோஸ் பண்ணலாம், இதெல்லாம் இருக்குது. அப்போ நாம் யார் அப்படின்னா, நீங்கள் அப்படியே நமக்குள்ளே வந்தீங்கன்னா நாம் தான் முதல்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு. நாம் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். என்ன என்ன வந்திருக்கு? ஒரு குழந்தை பிறக்கும்போது டிஎன்ஏ கோடு, அப்பா அம்மாவுள்ள டிஎன்ஏ கோடு, அதில் ஒரு பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன். அந்த இன்ஃபர்மேஷன் என்ன இருக்குது? குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெண் ஆணுக்குள்ள அம்சங்கள் எல்லாம் பொருந்தி எந்த மாதிரி மூக்கு, எந்த மாதிரி கண், எந்த மாதிரி காது, எந்த மாதிரி டெக்ஸ்சர், எந்த மாதிரி கலரு, ஸ்கின் கலரு எல்லாம், அது டிஎன்ஏ கோடு ஒன்று, ஒரு தகவல். அதுக்கப்புறம் வெளியே வந்த பிறகு எந்த மதத்தை சேர்ந்தவன், எந்த ஜாதியை சேர்ந்த, அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தில் ஒரு குழந்தை வளரும் பொழுது அவனுக்கு ஒரு இன்புட் கொடுக்குறோம். First D N A input, genetic coding, அதுக்கப்புறம் கிளாஸ், கேஸ்ட், ரிலீஜன் கோடிங், அதுக்கடுத்து எந்த நாட்டில் இருக்கிறான் அந்த கோடிங். நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். முதல்ல அப்பா அம்மாவோட தன்மை, அதுக்கப்புறம் மா ஜாதி, மதம், இனம், மொழி, ஓட தன்மை, நாட்டினுடைய தன்மை, அதுக்கப்புறம் கொஞ்சம் மூவ் ஆகும்போது இது சமூகத்தினுடைய தன்மை, எந்த இடத்துல இருக்கிறான்றதை பொறுத்து, ஒரு நாட்டில் எந்த இடத்துல இருக்கான், ஒரு ஊரில் எந்த இடத்துல இருக்கான், ஒரு ஊரில் இடத்துல இருக்க எந்த தெருவில் இருக்கான், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன். எப்படி ஏஐ நீங்கள் பாருங்கள், இப்போ ஏஐ பார்க்கும்போது எல்லா இன்ஃபர்மேஷன் உள்ளே போடுறீங்க, அது தட்டினா நீங்கள் கேட்குற தகவலுக்கு ஏற்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வருது. இந்த தகவலை அடிப்படையாக வைத்து தான் அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கும், தகவலை கொடுக்கும். புதுசாக எதுவும் கொடுக்கவே கொடுக்காது. இப்போது அப்போ நமக்கு நம்மளை பார்க்குறோம், உடல், மனம், இது ரெண்டும் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. எப்படி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க? D N A information coding, genetic coding, வளர்க்க முட்டை முறை, இருக்கிற இடம், அப்பா அம்மாவை பார்த்து சூழலை பார்த்து நாம் எடுத்துக்கிட்ட இன்ஃபர்மேஷன். தொண்ணூறு சதவீதம் அப்பா எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு அதே மாதிரி தான் பையன் ரியாக்ட் பண்ணுறான். அம்மா எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, தப்போ ரைட்டோ, அம்மா இப்படி தானே பிஹேவ் பண்ணாங்க அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட, அப்போ நம்மளும் இப்படி பிஹேவ் பண்ணோம். அப்பா நினைக்க பையன் நினைக்கிறான் அப்பா இப்படி தானே ஒய்ஃப்கிட்ட டிஸ்கஸ் பண்ண, அப்பா அம்மா கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாங்க, நம்மளும் இதே மாதிரி பண்ணோம். அப்புறம் சமூகத்துக்கு வரான், சமூகத்தில் இருக்க டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருக்கிற இன்புட் இன்ஃபர்மேஷன், என்னுடைய மதத்தை சேர்ந்த இன்ஃபர்மேஷன், நான் கல்வியை கேட்ட இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் நான் நடந்து கொண்ட விஷயத்துக்கு கேட்ட இன்ஃபர்மேஷன், இப்போ ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது நிறைய தகவல்கள் நம்மளுடைய உடம்புலையும் மனதுலையும் ஏற்பட்டுருக்கு. இப்போது நீங்கள் அப்படியே எடுத்து கொஞ்சம் அப்படியே எடுத்து ஒரு பேனா எடுத்து இந்த இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் எடுத்து எழுதுனீங்கன்னா நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இல்லைன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். Ninety nine point nine percent நீங்கள் போட்ட இன்ஃபர்மேஷன் படி தான் நடந்துக்குவீங்க. நாம் அப்படி தான் நடந்துக்குவோம். ஒரே மாதிரி பேட்டர்னில் தான் ரியாக்ட் பண்ணியிருப்போம். நீங்கள் ஒரு ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு பெண்மணியோ ஒரு ஆணோ பாருங்கள், அவங்க பேட்டர்ன் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இருக்குது, நீங்கள் தட்டினீங்கன்னா ஒரு கேள்வி தட்டினீங்கன்னா அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் வரும். அப்போ ரியாக்ஷன் மோடு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு நீங்கள் டிசைன் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி ரியாக்ட் ஆகும். இப்போ வாழும் முறை எப்படி இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது. படிக்கிற விஷயங்கிறது ஒரே மாதிரி இருக்குது. இப்போ ஏன் இப்போ உலகத்தில் இருக்க எல்லாம் நீ மெடிக்கல் படிச்சியா, டுவெல்த்து முடிச்சுட்டு மெடிக்கல் படிக்கிறியா, இன்ஜினியரிங் படிக்கிறியா, மொத்த பேரும் அதே மாதிரி. சரி, கல்யாணம் ஆகும்போது நல்ல வா சௌக்கியம், இப்போ ஃபாரின்ல இருக்கா இல்லையா, ஃபாரினில் போய் வேலை செய்கிறவங்க இருக்காங்களா? அப்போது நீங்கள் கூர்ந்து வாழ்க்கையில் சுற்றி கவனிச்சிங்கன்னா, உங்களை கவனிங்க முதல்ல கவனிச்சிங்கன்னா எந்த பேட்டர்னில் நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, we are artificially programmed. Simulation சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு தகவல் வந்து ஒரு நியூஸ் வருது, ஒரு தகவல் பேப்பரில் வருது, ஒரு தகவல் பக்கத்தை சொல்கிறதா ஒரே மாதிரி ரியாக்ஷன் இருக்குது.
அதனால தான் ஞானிகள் தேர்ந்த விஷயங்களை சொல்ல சொல்கிறவங்க மைனாரிட்டி is always. மைனாரிட்டினா மைனாரிட்டி மக்கள் கிடையாது. இந்த குறைந்த அளவில் மக்கள் சிந்திச்சுட்டு இருப்பான் இல்லையா, தன்னை பற்றியும் தன்னை ப தன் தன்னுடைய அறிவு பற்றியும் தன்னுடைய ஞானத்தை பற்றியும் தன்னுடைய டெவலப்மெண்ட்டை பற்றியும் சிந்திக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் ஆல்வேஸ் ரைட்டுன்றான். இந்த பெரும்பான்மை ரைட் கிடையாது. பெரும்பான்மை ப்ரோக்ராம்டு பெரும்பான்மை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ப்ரொக பெரும்பான்மை. அது நீங்கள் கொஞ்சம் கவனிச்சு பாருங்கள், நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணணும். ஒரு ஒருத்தவங்க திட்டினானா எப்படி ரியாக்ட் பண்ணணும்னா தொண்ணூறு பர்சன்ட் அப்படி தான் ரியாக்ட் பண்ணுவான். அப்போ அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இல்லையா? ஏதோ புதுசாக வந்த மாதிரி சொல்கிறோம் நம்ம. அப்போது நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நம்மளோட பேட்டர்ன் வா இது இதுதான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா pattern. Artificial intelligence is a pattern. நம்மளோட வாழ்க்கை பேட்டர்னில் இருக்கா இல்லையா? சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் ஒட்டு மொத்தமாக பேட்டர்ன். அப்போ பேட்டர்னோடு இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை முறையை யாருன்னா ஒருத்தர் கணிக்க முடியுமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் கணிக்க முடியும். அதை பேஸ் பண்ணி தான் உலகத்தினுடைய எக்கானமியோ வர்த்தகமே இருக்குது. எதை கொடுத்தா இவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, எதை வாங்குவாங்க, எதை கொடுத்தா எப்படி ஓடுவாங்க, அதை வச்சு நம்ம எப்படி வர்த்தகமாக்கலாம். ஆனால் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. லாவோட்சு, சாக்ரடீஸ், புத்தர், இயேசு கிறிஸ்து, நபிகள் நாயகம், ரமணர், நம்மளோட சித்த புருஷர்கள், ஜென் ஜென்னில் இருக்கவங்க, சுஃபீஸு, அபினவ குப்தா, லாவா மில்ரப்பா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ட்யூஷன் அடிப்படையில் ஸ்பான்டேனியஸாக வளர்ந்தாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு தனக்கு வைத்து கொண்டிருந்த பேட்டர்ன் எல்லாத்தையும் உடச்சிட்டான். ஆனால் நேற்று இருந்த டீப்சியோ சே சேட் ஜிபிடியோ இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் காணாமல் போயிடும். ஆனால் இவனுங்க நூ ரெண்டாயிரம் வருஷமாக இருக்கான். புத்தரும் ரம ரமணரும் இவ இயேசு கிறிஸ்துவும் நபிகள் நாயகமும் லாவோட்சுவும் மிகப்பெரிய அபார்ஜன்ஸுக்கும் மொத்த பேரும் இப்பயும் இன்னும் நிரந்தரமாக இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லை, அவன் ஸ்பான்டனிட்டியோட அவனுடைய இன்னர் பீயிங்கோட அவன் எக்ஸ்பிரஸ் பண்ணுறான். அது வந்து வாழ்வில் பேட்டர்ன் இல்லாமல், அதனால தான் இந்த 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 ஒரு மனிதன் உருவாகும் போது, ஒரு சாக்ரடீஸ் உருவாகும் போது அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இருக்கிற மற்ற மனிதர்களுக்கு அவனை பிடிக்கல, லாவோட்ஸுக்கு பிடிக்கல, லாவோட்ஸுவோ பிடிக்கல, இயேசுவோ பிடிக்கல, முகமது நபியை பிடிக்கல, அல்ஹிலாஜ் மன்சூர் அலிகானே பிடிக்கல.
ரூமியை புரிஞ்சிக்க முடியல, சாம் தப்ரஸை புரிஞ்சிக்க முடியல, மீராவை புரிஞ்சிக்க முடியல, ஆண்டாளை புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா இவன் ப்ரோக்ராமில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்படி தானே இருக்கணும் இவங்களாம் அப்படின்னு பார்க்குறான். இவன் என்ன பண்ணிட்டான், அவன் மூவ் ஆகிட்டான். என்ன மூவ் ஆகிட்டான்னா நேச்சுரல் ஸ்டேட்டுக்கு மூவ் ஆகிட்டான். இந்த பேட்டர்ன்லாம் உடச்சிட்டு இதெல்லாம் தப்பு அப்படின்னு தன்னுடைய நேச்சுரல் பீயிங்க்கு இன்ட்யூஷனுக்கும் ஸ்பான்டினிட்டிக்கும் உள்ளுணர்வுக்கும் உள்ளே மூவ் ஆனதுனால அவன் கிராண்டாக தர்றான். அவனுடைய அவனுடைய பிஹேவியரும் அவனுடைய வாழ்வை முறையும் அவனுடைய அவன் சிந்திக்கும் விதமும் வித்தியாசமாகுது. எப்படி அவன் சிந்திச்சான்னா, இந்த டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய என்னுடைய அப்பா அம்மா மாதிரி நான் சிந்திக்கல, என் ஜாதி மாதிரி நான் சிந்திக்கல, என் மதம் மாதிரி சிந்திக்கல, என் நாடு மாதிரி சிந்திக்கல, என் மொழி மாதிரி சிந்திக்கல, இது எல்லாத்தையும் தூக்கி ஒளி வச்சுட்டு ஜீரோ ஸ்டேட்டில் எல்லாம் ஏதுமற்ற நிலையில் நின்று எந்த விதமான இன்புட்டும் இல்லாமல், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு இன்புட்டு இன்புட் மெக்கானிசம். அப்போ நீங்கள் உங்களை வந்து ஒரு இன்புட் கொடுத்தோன்னா நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்க. ஆனால் ஸ்பான்டிட்டியில் blossoming, it is it is a flowering mechanism. அது அது இன்ட்யூஷன்றது வந்து ஒரு ஃப்ளவரிங் மெக்கானிசம், அது உள்ளேருந்து வர்றது, அதுக்கு இன்புட் கிடையாது. இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் நாம் இதுக்கு முன்னாடி சொன்ன இன்ட்யூஷன் வழியில் வா வாழ்ந்தவன் எல்லாருமே, இன்ட்யூஷன்றது இறை மொழி, இறைவனுடைய வழி அது இன்ட்யூஷன்றது. அந்த இறைன்றது வந்து எல்லா எல்லா மதத்தையும் ஒத்துக்குவான். அப்போ ஏ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்மளோட வாழ்வின் முறை என்ன பண்ணியிருக்கான், இன்னும் ஒரு நுட்பமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போது இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஒரு காலத்தில் இன்ட்யூஷன்லேருந்து வந்தது தான். ஆனால் அந்த காலத்துக்கு அது பொருந்தும், இந்த காலத்துக்கு பொருந்தாது. அந்த சூழ்நிலைக்கு பொருந்தும், இந்த சூழ்நிலைக்கு பொருந்தாது. ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள் இந்த இந்த வேலை தான் செய்யணுன்றது இந்த காலத்துக்கு பொருந்தவே பொருந்தாது. ஏன்னா எல்லாரும் எல்லா தொழிலும் பண்ணுறாங்க, எல்லாரும் எல்லா கல்வியும் பெற்றிருக்கிறாங்க, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்குது. அப்படின்னும் போது இப்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் நடந்த ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நிறைய குழப்பத்துக்கிடையே நிறைய விஷயங்கள் இன்ஃபர்மேஷன் வர்றதுக்கிடையே ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, இது வந்து செயலற்ற நிலையில் போய் செயலற்ற நிலையில் போய் என்னென்னா, இந்த இன்டெலிஜென்ஸு இது தேவையில்லை, இந்த இவ்வளோ தகவல்கள் தேவையில்லை, வாழ்வதற்கு தேவையானது இன்ட்யூஷன் மட்டும்தான் அதுவே சொல்ல போகுது. ஒரு புக்கு வந்து சிலிக்கான் வேலியில் எழுதப்பட்ட ஒரு புக்கில் ஆர்டிஃபிஷியலி ட்ரிகர்டு மென்டல் ஸ்டேட், அதாவது நியூரான்ஸை வந்து ஒரு சிப்லாம், அதாவது மூ மூளையில் வந்து அங்கங்கே பாயிண்ட் வச்சு ஒரு கேட் கேப் மாதிரி போட்டு நியூரானை வந்து மூளையில் இருக்கிற மூ நியூரானை வந்து ட்ரிகர் பண்ணி அதை வந்து ஒரு மென்டல் ஸ்டேட்டுக்கு, டெல்டா ஸ்டேட்டுக்கோ ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கோ இல்லாட்டி டீட்டா ஸ்டேட்டுக்கோ எடுத்துன்னு போய் பழக்கப்படுத்தி பார்த்தாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா, அந்த அந்த ஆத்தர் எழுதுறாரு, இந்த மாதிரி ஸ்டேட்லாம் ரைட்டு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாகவோ நியூரோ சயின்ஸ் மூலியமாகவோ இதை எடுத்துகிட்டு வர்றது ரைட்டு. ஆனால் இவங்க வந்து தவறான வழியில் பயன்படுத்துறதுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. அதை போய் ஒரு நாட்டு மேலே வந்து படையெடுக்கிறதுக்கு மா நாட்டு மக்களை கொல்றதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க அதை. அப்போ அவர் எழுதுறாரு, நேச்சுரலாக இயல்பாக தியான நிலையில் எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் நாலாவட்டத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும், இது வந்து ஹெல்ப் பண்ணாதுன்னு எழுதியிருக்காரு. அப்போது இப்போ ஏஐனா ஏதோ புதுசு இல்லை, விஆர்ஏ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் புது. அப்போ என்னைக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேருந்து வெளியே வந்து இன்ட்யூஷனாக வர்றோமோ அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வேலை செய்யாது. அப்போ புதிதாக இருப்போம், புதிய விஷயங்கள் இருக்கும், புதிய சிந்தனைகள் இருக்கும், புதிய படைப்பாற்றல் வந்திருக்கும். அப்போ நீங்கள் இவங்கெல்லாம் எடுத்து பாருங்கள், நம்ம சொன்னக்கூடிய தன்னை உணர்ந்த மகான்கள் எல்லாம் தன்னை உணர்ந்த மகான்கள் எல்லாம் என்னென்னா இன்ட்யூஷன் வழியில் செயல்பட்டவர்கள். அவங்க அதுக்கு முன்னாடி இருந்த சிஸ்டத்தை எல்லாத்தையும் குலைச்சிருப்பாங்க, மாற்றி அமைச்சிருப்பாங்க, பொருந்தாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் உலகத்தை ஆளுமானா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி இருக்கிற மனிதர்களை ஆளும். இன்ட்யூஷன் அடிப்படையில் போகிறவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் என்ன பண்ணுறோன்னா இது இது ஒரு இடத்துல வந்து த தன்னுடைய இயலாமையை காட்டி நிற்கும் இன்ட்யூஷன் அந்த இயலாமையிலிருந்து கடந்து சென்று அந்த இயலாமையில் இருக்க மனிதர்களை மீட்கும். அப்போது இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் உலகத்தை ஆளப்போதான்னா இன்ட்யூஷன் தான் இனிமேல் ஆளப்போகுது. ஏன் அப்படின்னா வெறுத்து போயிட்டான். அந்த காலத்தில் வந்து ஒரு பாடு ரெண்டு பா ரெண்டு பாட்டு க தொலைக்காட்சியில் கேட்டு கேட்டது போக அதுக்கு அவ்வளோ வந்து மெனக்கடல் இருக்கும். அதாவது பாட்டு கேட்கணும், நல்ல பாட்டு கேட்கணும். ஆனால் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பாடல்கள் இருக்குது. இருந்தாலும் இயல்பாக மேடையில் பாடக்கூடியவர்களுடைய பாட்டை ரசிப்பதற்கு மனிதன் தயாராக இருக்கான். அப்போது நாம் இன்ட்யூஷன் அடிப்படையில் வாழ போகிறோமா, ஏஐயாக நம்ம வாழ போகிறோமா? இன்ட்யூஷன் அடிப்படையில் வாழ்வது என்பது நேச்சுரல் ஸ்டேட் ஆஃப் பீயிங். ஏஐன்றது it is a programmed state of being. Ninety nine percent ninety nine point nine percent உலக மக்கள் ஏஐ தான் இருக்கிறான். நீங்கள் சயின்டிஸ்ட் கூட எடுத்துங்க, அவனும் ஒரு ப்ரோக்ராமோடு தான் இருப்பான். ஒரு கட்டத்தில் வந்து அவன் போய் இன்ட்யூஷனாக மாறுற மாறுவான். ஆனால் அவன் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெ அதாவது அவனோட இன்டெலிஜென்ஸில் கண்டுபிடிச்சது நல்லதாக கெட்டதான்னு கூட தெரியாது. அதை அப்படியே கொடுத்துருவான். அது மிகப்பெரிய பாதிப்பு நாட்டுக்கு நாட்டுக்கும் உலகத்துக்கும் ஏற்படும். ஐன்ஸ்டீன் உட்பட. யார் நோபல் நோபல் பிரைஸ் கொடுக்குறாங்க? நோபல் யாருன்னா வெடிகுண்டு கண்டுபிடிச்சவர்.
ஐன்ஸ்டீன் யாருன்னா அணுகுண்டு கண்டுபிடிச்சவன். இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா நாடு உலகம் வந்து ரொம்ப அழகாக இருந்திருக்கும். ஆனால் உலகத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா மிகப்பெரிய அளவில் இவங்களை போட்டுருவாங்க. நம்ம சித்தர்களுக்கு தெரியாதா கண்டு வெடிகுண்டு கண்டுபிடிக்கிறதுக்கும் மற்றவங்களை அழிக்கிறதுக்கும், இல்லை ஜென் ஞானிகளுக்கு தெரியாதா, இல்லை முதிர்ந்த லாவோஸுக்கு தெரியாதா, சாக்ரட்டிஸ் தெரியாது, எல்லாருக்கும் தெரியும். எதை கொடுக்கணுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு மனிதனுக்கு எதை கொடுத்தா ரைட்டுன்றது அவங்களுக்கு தெரியும். எது வந்து யாராலையும் கொடுக்க முடியாதோ அதை கொடுத்தான். உங்களை உங்கள்கிட்ட கொடுத்தது தான் ஞானிகளுடைய வேலையை. இவங்கெல்லாம் பாருங்க, அவர்கள் கண்டுபிடித்ததுக்கு அப்புறம் உலகம் வந்து அன்சேஃப் ஆயிடுச்சு. நோபல் குண்டு கண்டு கண்டுபிடிச்ச பிறகு உலகம் அன்சேஃப் ஆயிடுச்சு. அணுகுண்டு கிடைச்ச பிறகு இன்னும் அன்சேஃப் ஆயிடுச்சு. அப்போ இவங்கெல்லாம் தேவையா அப்படின்னா இவங்களுக்கு இன்ட்யூஷன் இருந்துச்சுன்னா இந்த வேலையை பண்ணிருக்க மாட்டாங்க. எதை கொடுக்கணுன்றது இன்ட்யூஷன் வந்துருக்கும். அப்போது இந்த இந்த காலகட்டம் என்பது மிகவும் நுட்பமாக ஏஐ எவ்வளோ வேகமாக இருந்தாலும், எவ்வளோ மனிதன் வந்து க பேட்டர்னில் இருந்தாலும் அந்த பேட்டர்னை குலைக்கக்கூடிய விதமாக பிரபஞ்சம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதன் விளைவாக வருங்காலம் என்பது ஸ்பான்டினிட்டி என்று சொல்லக்கூடிய இயல்பான ஓட்டத்தை மையமாக வைத்து அன்பும் அறமும் உள்ளடக்கிய ஒரு வாழ்வு வந்து ஆரம்பித்து விட்டது. அந்த இதெல்லாம் வந்து ஃபேசினேட்டிங் திங், புதிய புதிய படம் வர்ற மாதிரி ஒரு ஒரு விஷயந்தான். ஆனால் காலத்தை காலத்தால் அழிக்க முடியாத இறை மொழியை மொழி என்று இறை மொழி என்று சொல்லக்கூடிய உள் உணர்வு எப்பொழுதும் ஆட்சி செய்து கொண்டே இருக்கும். அதை நோக்கி பயணப்படுவோம். நன்றி.